ஓகே தேங்க்யூ வெரி மச் வெல்கம் ஓ இந்த சுத்திட்டு இருக்கான கவனிக்காம போக கூடாது ரீமா நல்லபடி நான் கீழே விழுந்துருவேன்ல இத கொஞ்சம் பிடிக்கல இல்ல பாட்டி சும்மா இப்படியே உட்கார்ந்திருந்தா பைத்தியம் தான் பிடிக்கும் கிராண்ட்பா பத்தி யோசிச்சுட்டு இருக்கீங்களா எனக்கு அவர் நினைவாவே இருக்கு பையன் விசா அனுப்பி இருக்கிறதா ஃபோன் வந்ததா தானே நேத்து பார்த்தப்ப சொன்னாங்க அது நேத்து சொன்னது இன்னும் அதையே யோசிச்சிட்டு இருக்கீங்களா அம்மா அந்த பல்பு கொஞ்சம் எடுங்க

ஐ வில் நெரு ஃபர்கெட் த டெவில் ஸ்பேஸ் எல்லாமே எல்லாருக்கும் தெரிஞ்சது தானே தென் ஹவு டேர் யூ வில் ஆஸ்ட் மீ டூ ஃபர்கெட் ஹால் ஹ சாரா உள்ள ரூம்ல போய் ஏந்தி சாரா என்ன பண்ற நான் பாக்கல அப்போ ஒருத்தனால தான் என்னோட ட்ரீம்ஸ் எல்லாம் ஸ்பாயில் ஆயிடுச்சு எல்லனாய் இந்த நாட்டிலே இருந்து இப்படி கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இருந்திருக்காது எத்தனை வருஷம் ஆனாலும் நான் இதையும் மறக்க மாட்டேன். சீக்கிரம் அந்த பாட்டில வாங்குங்க இல்லனா தூக்கி போட்டு உடைச்சுடுவாரு. சரண்டே ஒரே சத்தம் அப்பா கோவத்தில் ம் வழக்கம் போலதான் இன்னைக்கு விளையாட போறப்போ எதிர்ப்பு சச்சி வந்தானா நம்ம ரவீந்திரநாத் சார் சச்சி சச்சியை பார்த்தா தாத்தாக்கு சுத்தமா பிடிக்காது காலையில இருந்து இங்கேதான் உட்கார்ந்து ஏதாவது டிசைன் போட்டீங்களா எங்க போட்டீங்க ஊசியை கையில வச்சு சும்மாவே உட்கார்ந்து இருப்பீங்க போதும் எந்திரிங்க டிசைன் எல்லாம் நாளைக்கு பண்ணலாம் நீ போம்மா நான் இன்னும் கொஞ்ச நேரம் இங்கே இருந்துட்டு வரேன் இன்னும் கொஞ்ச நேரத்துல பொழுது சாஞ்சிரும் இந்த மரக்கிளைகளுக்கு நடுவுல வானத்துல நிறைய பறவைகள் பறக்கும் அது பறந்து பறந்து அப்புறமா காணாமலே போயிடும் அப்புறம் இருள் சூழ்ந்த வானத்துல அங்கங்க நட்சத்திரங்கள் தெரியும் அதுவும் இந்த மரக்கிளைக்கு அந்த பக்கம் இருக்கும் தூங்காம கண்ணிமைக்காம உங்களையே அது பார்த்துட்டு அதானே அதான சொல்ல வரீங்க நிற்பதுவே நடப்பதுவே பரப்பதுவே நீங்கள் சொப்பனம் தானோ நிற்பதுவே நடப்பதுவே பரப்பதுவே நீங்க இது எந்த சினிமால வர பாட்டு பத்தாம் கிளாஸ்ல வந்து உனக்கு சினிமா பாட்டு வருதா இது பாரதியாரோட கவிதை இது கூட உனக்கு தெரியவே இல்ல ஓஹோ நீ கவிதை எல்லாம் படிக்க ஆரம்பிச்சியா இத பத்தி எல்லாம் தெரியணும்னா எப்பவாவது ஸ்கூல் பக்கம் போயிருக்கணும் என்கிட்ட வந்து படிக்கிறேன்னு சொல்றதோடு சரி கூப்பிட்டா வராம எஸ்கேப் ஆயிடுது

படிக்கிறதுக்கும் பாடுறதுக்கும் திறமைகள் வேணும் அதெல்லாம் தானே நமக்குள்ள வளருது அதெல்லாம் நாம அடிச்சு பழுக்க வைக்க முடியாது வேற எப்படி பழுக்க வைக்கலாம் சொல்லு அதையும் சொல்ல வேண்டியது தம்பி சச்சின் ஆ என்ன இந்த நேரத்தில் வந்திருக்கீங்க அது ஒண்ணு இல்ல சச்சி வாங்க உட்காருங்க இவரே திருநெல்வேலி மியூசிக் கிளப் சேர்ந்த ஆளுங்க கிளப்போட ஜூப்லியும் அப்பாவோட பிறந்தாலும் ஒரே நாள்ல வந்திருக்கு அதுக்கு அப்ப என்ன செய்ய சொல்றீங்க

அட்வான்ஸா வாங்கின பணத்தை திருப்பி கொடு நாங்க இப்பவே கிளம்புறோம் அட்வான்ஸ் தந்தீங்களா அது எதுக்கு அது உன்னை எப்படியாவது பாடம் வச்சுன்னு நினைச்சேன் அதனால இவங்க கிட்ட கொஞ்சம் பணத்தை வாங்கிட்டேன்பா யோ உனக்கு கொஞ்சம் கூட வெக்கமா இல்லையா பாட்டு பாடி சம்பாதிக்காம என் குடும்பத்தை எப்படி காப்பாத்தணும்னு எனக்கு தெரியும் அது உங்களுக்கு பொருள் இல்ல எங்களுக்கு அதை எங்க அப்பா விட்டுட்டு போனதெல்லாம் வெறும் கடனும் அவமானமும் அதை நான் சமாளிக்கிறது போதாது அவங்கள்ட்ட காசு வாங்கிருக்கல முதல்ல திருப்பி கொடு அத நான் செலவு பண்ணேன் தம்பி செலவு பண்ணிட்டேன்னா திருடியாவது கொண்டு போய் அவங்க அதை திருப்பி கொடு இங்க வந்து நிக்காத

வேற ஏதாவது ஏற்பாடு பண்ணலாம் இருக்கட்டும் பரவாயில்ல எனக்கு எப்படி என் தங்கையோ அப்படிதான் உங்க பொண்ணும் பொண்ணு மாதிரி முடியாத அளவுக்கு குடிச்சிருக்காரு என்ன தையா பிரச்சனை ரத்தம் காசை எடுத்துட்டு போய் சாராயத்தை குடிச்சிட்டு வந்திருக்காரு வரைக்கும் அவர் விக்காதது எதுவும் இல்ல வீட்டுல இருக்கிற பக்கெட்டை கூட அடகு வச்சு காசு வாங்கி குடிச்சிருக்காரு அடுத்தது கிட்னியை வித்துருவானோ தம்பி அப்படின்னா இவருடைய கிட்னியை நாம தான் வாங்கி வச்சு பாதுகாக்கணும் இவர் கிட்னியை வச்சு சட்னி கூட பண்ண முடியாது

இன்னும் கொஞ்ச நேரம் பேச வெறுத்து தொழிலாளர்கள் வயிற்றில் அடிக்காதே இன்குலப் தொழிலாளர்களுக்கு தொழிலாளர்கள் தோல்வி இல்லை

தொழிலாளர்கள் வயிற்றில் அடிக்காதே நியாயமும் மறக்க லட்சம் லட்சமா கேட்கலையே பார்க்கலையே எங்கள் கையில் அல்வா தராதே

ஆமா என்ன ஷர்ட் போட்டிருக்க நீ வேலைக்கு போகும்போது எக்ஸிகூட்டிவ் மாதிரி ஷர்ட் போட்டு வரவனாமா எக்ஸிகியூட்டிவ் ஷர்ட் உங்க அப்பா நான் வாங்கி தருவான் இந்த இத கழுத்துல கட்டு இதெங்க தள்ளிட்டு வந்த என் ஃப்ரெண்ட் ஒருத்தி ஸ்கூல்ல படிக்கிறா அவளோட டை தான் இது அந்த பேண்ட் அவுத்திட்டு இத கட்டு அப்படி செஞ்சா இது கோமணம் ஆயிடும் எல்லாரும் பயந்துருவாங்கடா கிள்ளடா பேண்ட் அவுத்திட்டு இத கழுத்துல கட்டுன்னு சொன்னா கழுத்துல கட்ட எதுக்குடா பேண்ட் அவுக்க சொல்ற இங்க கூட எப்படி நீ காட்ற இரு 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 கூச்ச ஐயோ நான் அந்த மாதிரி எல்லாம் இல்ல என்னடா யாராவது பார்த்தா என்ன நினைப்பாங்க விட்ட

எத்தையும் <tartic> <odita et> <nowadays>

எந்த வேலையை பத்தி சொல்ற ஒரு சேல்ஸ்மேன் போஸ்ட் காலியா இருக்குன்னு நீங்க தானே சார் சொன்னீங்க அந்த வேலையை தான் இவருக்கு ஓ அதுவா பிசினஸ் லைஃப் ஒரு டல்லா இருக்கியா புது போஸ்டுக்கு ஆளே தேவையில்லை இல்ல வந்து ஐயோ அப்படி எல்லாம் சொல்லாதீங்க சார் நீங்க எனக்கு வாக்கு கொடுத்துருக்கீங்க அதுக்கு வேறால போட்டேனே ஆனா ஒரு வேலை இருக்கு அந்த வேலைக்கு பெருசா கஷ்டப்பட வேண்டியது இல்ல எதுக்கு சார் தம் கட்டுறீங்க நான் எப்பவுமே கேஷுவலா தான் சார் ட்ரெஸ் பண்ணுவேன் வேலை கிடைக்கணும்னா இப்படி எல்லாம் ட்ரெஸ் பண்ணணும் எவன் தான் சார் சொன்னா பார்ட் டைம் ஒர்க் ஒண்ணு இருக்கு நீ யாருன்னு யாருக்குமே தெரியாது டெய்லி மூணு மணி நேரம் வேலை என்ன முடியுமோ நிச்சயம் முடியும் சார் நீங்க எந்த வேலையை கொடுத்தாலும் அதை செய்வேன் அது என்ன வேலை ஏதுன்னு கூட கேட்க மாட்டேன் சார் சம்பளம் மட்டும் கொடுத்தா போதும் சார் நீங்க வேலையை கொடுக்கலன்னா கூட கேட்க மாட்டேன் சம்பளத்தை மட்டும் கரெக்டா கொடுத்துட்டீங்கன்னா சந்தோஷம் இல்ல என் நிலம உங்களுக்கு புரியணும்னு சொன்னேன் யோ வாயா வா

எப்படி கூப்பிடலாம் சரி நீங்க வரும்போது நான் வாசல்ல நின்னுட்டு இருந்தல்ல அதே மாதிரி அங்க வளைஞ்சி நெளிஞ்சி நல்ல டான்ஸ் ஆடி நல்ல என்கரேஜ் பண்ணு ஓகே புரியதா வர இதுல ஒரு நல்ல விஷயம் என்னன்னா என் முகம் தெரியாது ஊரை சுத்தி நிறைய கடங்கரங்க தான் இருக்காங்க எனக்கு தெரிஞ்சு நீங்க இதையே கண்டினியூ பண்ணலாம் நானே இத போட்டுக்கிட்டு நாலு பேர்ட்ட கடன் வாங்கலாம்னு இருக்கேன் பேசாம போடா இதுக்குள்ள ஒரு ஏசி போட்டா நல்லா இருக்குமே சாதாரணமா வேர்த்தா கூட பரவாயில்ல எங்கெங்கயோ வெறுக்குதுரா கல்யாணம் தான் கட்டிக்கு ஓடி போலாமா ஓடி போய் கல்யாணம் தான் கட்டிக்கலாமா இல்ல வரத தாய்க்குளோ பாட்ட பாத்து அம்மா என் பழைக்காத உயிர் இல்லையே அந்த எலும்ப குடிக்கிறானா இல்லையானு தெரியல ஏடா குடும்பம் கண்ட இடத்துல எல்லாம் இருக்குது சொரிஞ்சு விடுறதுக்கு இதுக்குள்ள இன்னொரு ஆள உடனே போல இருக்கு ஹலோ வெள்ளக்காரி ஹே இந்த பொம்மையை பாத்தியா கொஞ்சம் பண்ணி